அவருக்கு ஒரு புத்தகம் கொடுக்கணும், எல்லாருக்கும் ஒரு புத்தகம் கொடுத்தாச்சுல்ல? அவருக்கு கொடுக்குற புத்தகம் உங்களுக்கு கொடுக்குற புத்தகம் தான் அவருக்கு கொடுக்க போறோம். இந்த புத்தகத்தை நீங்க எல்லாருமே இந்த ட்ரஸ்ட் சார்பா படிக்கலாம். ஓகேயா? சரிதானா? சரி, இந்த புத்தகம் பேர் என்ன? தமிழ் தெரியுதா? மது மரணத்தின் மறுபக்கம். மது பழக்கத்தினால பல சீரழிவுக்கு உள்ளானதை மையப்படுத்தி இந்த புத்தகத்துல இருக்குது. மதுவினால பல கெடுதல்கள் வருதா இல்லைங்களா? பல குடும்பங்களுக்கு சீரழிவுதா இல்லைங்களா? வீட்டுல ஆம்பளைய குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டி அடிக்கிறது, பிள்ளைகளை அடிக்கிறது, சண்டை போடுறது, சச்சரவு போடுறது, இதெல்லாம் நடக்குதா இல்லைங்களா? அப்ப அந்த மதுனால வந்து பல தீமைகள் உள்ளடக்கி இந்த புத்தகத்துல எழுதியிருக்குது. இதை நீங்க நேரா படிச்சு பார்த்துட்டு மத்தவங்களுக்கு நீங்க எடுத்து விழிப்புணர்வு சொல்லலாம். இந்த பாதிப்புலாம் இருக்கு, இதை குடிக்காதீங்க, இது தீமை அப்படின்னு எடுத்து சொல்லலாம். சரிதானா? இந்த புத்தகத்தை எழுதுனது நான் தான், வேற யாரும் கிடையாது. சரிதானா? ஆமா, நான் தான் எழுதினேன். ஏன் நம்பிக்கை இல்லையா? நான் எழுதின புத்தகம் தான். ஓ, கீழே சொல்லு. புரியுதுங்களா? ரெண்டாவது, காந்தி இருக்கிறாரு பாத்தீங்களா? மகாத்மா கூட இருந்த ஒரு பர்சனல் செக்ரட்டரி, அவர் தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டாரு. அவரும் இந்த புத்தகத்துக்கு சிறப்புரையெல்லாம் கொடுத்திருக்கிறாப்புல. பெரியாருடைய பேரனும் இந்த புத்தகத்துக்கு வாழ்த்துரையெல்லாம் கொடுத்திருக்கிறாப்புல. சரிங்களா? நீங்க இதை வாங்கி நேரம் இருக்கும்போது படிச்சு பார்த்துக்கலாம். என்னுடைய அன்பு நினைவு பரிசு. பரிசு, பரிசு.